அன்பு நேயர்களுக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். பொதுவாக நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு பழமொழி, அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்பந்தம் என்பதுதான். ஆனால் போன பதிவில் அமாவாசையும் அருந்ததியும் என்று ஒரு மைக்ரோ காணொலி பதிவிட்டிருந்தேன் அல்லவா, அதன் தொடர்ச்சி இதோ. அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பார்த்தா நல்லா புரியும். சரி வாங்க, வசிஷ்டருக்கும் அவரது துணைவியார் அருந்ததிக்கும் நடக்கிற சம்பாஷணை என்னன்னு பார்க்கலாம். ஓவர் டு வசிஷ்டரது குடில். அருந்ததி, நான் சிரார்த்தத்திற்கு விஸ்வாமுனியை சாப்பிட அழைத்தேன். அவரும் வரேன் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறார். பிரபு, இதற்கு கூடவா நிபந்தனை? ஆச்சரியமா இருக்கே. சரி, அப்படி என்னதான் கண்டிஷன் போட்டார்? அது வந்துமா என்று தயங்கவும், தயங்காம சொல்லுங்க, அப்படி என்னதான் கேட்டார்? அதாவதுமா, சிரார்த்தம் அன்று பொதுவாக என்னென்ன சமைப்பீங்க? பிரபு, இது தெரியாதா என்ன? பாகல், பிரண்டை, வாழை, பலாக்காய், வாழைத்தண்டு, புடலை, மாங்காய் இதெல்லாம் தான். மிளகாய்க்கு பதிலாக மிளகு சேர்த்து கொள்வார்கள். முப்பழங்கள், பட்சணங்கள் பரிமாறுவோம். என்ன எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அன்றே மாவரைத்து செய்ய வேண்டும். பழையது எதையும் உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன் பிரபு இவ்வளவு கலவரம்? என்ன ஆச்சு? இல்லம்மா, விசுவாமுனி தனக்கு 1008 காய்கறிகளை கொண்ட சமையல் வேண்டும் என்றார். அதனால் தான் குழம்பி போனேன். எப்படிம்மா இது சாத்தியம் என்றதும் கலகலவென நகைக்கிறாள் அருந்ததி. அட, இவ்வளவுதானா? செய்துவிடலாம். கவலையை விடுங்கள். நான் கேட்பவைகளை வாங்கித்தாருங்கள், அது போதும் என்கிறாள். இவருக்கோ ஒன்றும் விளங்கவில்லை. ஏதாவது ஏடா கூடமா ஆச்சுன்னா சாபந்தான். ஆனால் அருந்ததி மட்டும் ஒரு விஷயத்தை தீர்மானிச்சிட்டாள்னா கண்டிப்பாக அதை செஞ்சு காட்டுவா. அதனால் சரி பார்க்கலாம் என்று விட்டுவிட்டார். திதி கொடுக்கும் நாள் வந்தது. விஸ்வாமுனி வரார். அவருக்கு முன்னால் இரட்டை இலையாக நுனி கிழியாத இலைகள் இரண்டை போட்டு நீர் தெளித்து தொன்னையில் பாயசம், நெய், பருப்பு இவைகளை தனித்தனியாக பரிமாறி பின்பு சமைத்த அனைத்து காய்கறி பதார்த்தங்களையும் மிக நேர்த்தியாக பரிமாறுகிறாள். அவைகளில் முதலில் வாழைக்காய், பிரண்டை, பாகல் மற்றும் பலாக்காய் பிரதானமாக இருந்தது. அதோடு நிற்காமல், முனிசிரேஷ்டரே, நீங்கள் கேட்டபடி 1008 காய்கறிகளை பரிமாறிவிட்டேன், சாப்பிடத் தொடங்குங்கள் என்று வேறு சொல்கிறாள். விஸ்வாமித்திரின் முகம் இரத்த சிவப்பாகி போனது. உடல் அப்படியே விரைத்து கொண்டது. என்னம்மா நீ 4 காய்கறிகளை பரிமாறிவிட்டு 1008 என்று பொய் சொல்கிறாயா?
சுவாமி, உங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி கோவப்படலாமா? பலாக்காய் 600 காய்கறிகளுக்கும், பிரண்டை 300 காய்கறிகளுக்கும், பாகற்காய் 100 காய்கறிகளுக்கும் சமம் என்ற சாஸ்திரம் தாங்கள் அறியாததா என்ன? அதோடு 8 வாழைக்காய்களையும் சேர்த்துள்ளேனே, கணக்கு சரிதானே என்று பவ்யமாக சொன்னாள் அருந்ததி. கேட்ட விஸ்வாமுனி சாந்தமடைந்து அருந்ததியின் புத்தி கூர்மையையும் சாஸ்திர நுணுக்கங்களை பின்பற்றி நடக்கும் பாங்கையும் மனதார பாராட்டினார். இப்போ புரிந்ததா நேயர்களே, அமாவாசை அன்று வாழை, பிரண்டை, பாகல், பலாக்காய் ஆகியவை சமைக்கப்படுவதற்கான காரணம்? இந்த சேனலை இதுவரையிலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே பதிவிடுங்கள். உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.